சட்ட திருத்தத்தை கண்டித்து நாம் தமிழை கட்சி முன்னெடுத்துள்ள அறப்போராட்டத்தில் தலைமையற்ற நடத்தி கொண்டவர்களே எங்கள் ஊர் அண்ணன்மார்களே திறந்திருக்கிற தாய் பொன் சொந்தர்களே உங்கள் அனைவரும் பண்பான வணக்கம் அன்பையும் இரக்கத்தையும் மனிதத்தையும் போதிக்கும் மகத்தான மார்க்கம் இஸ்லாம் போட்டக்கூடிய பெருமகனார் நபிகள் நாயகன் அவர்கள் அடுத்த வீட்டில் ஒருவர் உணவு பசியோடு காத்து நடக்கிற போது நீ வயிறு நிறைய உண்ணாதே அவ்வாறு உண்பவன் இறை நம்பிக்கையானதாகவே இருக்க முடியாது என்று சொல்லிக்கிற அடுத்த வீட்டில் வந்த பசியோடு இருக்கான் அப்படின்னா நீ வயிறு நிறைய உண்ணாத அப்படின்னு சாப்பிட்டனா நீ வந்து இறை நம்பிக்கையானதே இல்லை கிடையாது அடுத்த வீட்டில் இருக்க இஸ்லாமியன்னு சொல்லலை யாரோ ஒருவன் யாரோ ஒரு மனிதன் அவன் சாப்பாட்டு இல்லாமல் நடக்கிறப்ப நீ அவனு கொடுக்காம சாப்பிட்டா நீ இறை நம்பிக்கை அடலங்குற அவரே சொல்றாரு ஆக சிறந்த தர்மம் என்பது பசித்து கிடக்கிற ஒருவனுக்கு உணவளிப்பதுதான் அப்படி அன்பையும் இரக்கத்தையும் கருணையையும் கொடையும் போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் மகத்துவம் வாய்ந்த மார்க்கம் இஸ்லாம் எவ்வளவு பெரிய போலீஸ்காரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய லட்சாதிபதியாக இருந்தாலும் அவன் நோன்பு காலம் இருந்தால் நோன்பு காலம் என்றால் பசியோடு கிடக்கணும் அவன் பசி பட்டினியை உண்ணணும் அதான் இஸ்லாம் சொல்கிற உன்னதமான போதனை அப்படி பசியோடு பட்டினியோடு கிடந்தால்தான் வறுமையில் ஏழ்மையில் வாழ்றவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பொது நோக்கத்துக்காக தான் அந்த மார்க்கம் அதை விதிக்குது அதே போல ஈகையை வடிவத்து அந்த மார்க்கமே சொல்றது ஒருபோதும் நீ வந்து வட்டி வாங்கவோ வட்டி கொடுக்கவோ கூடாது மது அருந்துதல் வட்டி வாங்குதல் போன்றவற்றெல்லாம் அப்படின்னு எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்குது அந்த மார்க்கம் இறைப்பணிக்காக சமூக தொண்டுக்காக அல்லாமின் பேர்ல கொடுக்கப்படுற அந்த சொத்துக்களை வந்து வகுப்பு அப்படின்னு அந்த வகுப்பு வாரியம் அப்படின்னு அது நிர்வகிக்க வச்சிருக்காங்க இதில் மத்திய வகுப்பு வாரியம் வகு வாரியம் இருக்குது மாநில வகுப்பு வாரியம் இருக்கு அது பல ஆண்டுகளாக இருக்குது தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு அது திருத்தம் செய்யப்படுது அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு இப்போ மறுபடியும் திருத்தம் செய்கிறாங்க அந்த வகுப்பு வாரியத்தில் திருத்தம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன நாடு முழுமைக்கும் இறை சேவை நோக்கத்தோடு அந்த வக்பு சொத்துகள் பயன்படுத்தப்படுது அந்த சொத்துகள் மீது கை வைக்கிற நோக்கத்தோடு தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு குறிப்பா ஒருத்தர் இஸ்லாம் மார்க்கத்துக்கு மதம் மாறுறாருன்னா அவர் வந்து வப்புக்கு சொத்து கொடுக்கலாம்ங்கிற விதி இருந்துச்சு ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒருத்தர் இஸ்லாம் மார்க்கத்துக்கு மாறினார்னா அஞ்சு ஆண்டு கழிச்சு தான் கொடுக்க முடியுங்கிற நபர் இருக்கு எதற்காக இந்த திருத்தம் மத்திய வப்பு கவுன்சிலு மாநில வகுப்பு வாரியம் இது ரெண்டு பேரும் இஸ்லாமிய அல்லாதவங்க இருக்க அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியர் அரங்காவலராக நர்கீஸ் கான் அப்படின்னு ஒருத்தர் தெரிவு செய்யப்படுற நியமிக்கப்படுற எப்படி நற்கிஸ் கானை நியமிக்கலாம் உள்ளிட்ட பாஜக சந்தபுர மக்கள் அவ்வளோ போராட்டம் ஆனா கான் ஒரு இஸ்லாமியர் அல்ல அந்த நர்கீஸ் கான்கிரஸ் பிறப்பதற்கு மருத்துவம் செஞ்ச மருத்துவரின் பேர் நர்கீஸ் கான் ஒரு இஸ்லாமியர் தனக்கு உயிர் கொடுத்த இஸ்லாமியருக்கு நன்றி கடனாக அவர் பெயரையே இந்துவாக இவங்க சொல்கிற கோட்பாட்டுப்படி இந்துவாக இருக்கிற போதிலும் நர்கீஸ் கான் சூட்டிருக்காங்க அந்த நர்கீஸ் கான்கிற பேர் சூட்டியினாலேயே இந்துவாக இருந்தாலும் அரங்காத அறங்காவலராக இருக்கக்கூடாதுன்னு பாடம் மாடைஞ்சிருந்தார் அப்போ அரணைத்துறையில் இஸ்லாமியர் வர முடியாது கிறிஸ்துவர் வர முடியாது மத்த நம்பிக்கை நம்பிக்கையாட்ட வர முடியாது அங்க இதுதான் வச்சிருக்காங்க நிர்வகிப்பதில் இஸ்லாமிய அல்லாதார் வர வேண்டிய அவசியம் என்ன வற்போட தலைமை செயல் அதிகாரியாக இஸ்லாமிய இருக்க வேண்டும் விதி திட்டமிட்டு நீக்கப்படுது அப்ப என்ன வக்பு சொத்துக்களை கையாளத பண்ணணும் அபகரிக்கணும் அதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும்

இஸ்லாமியருக்கான பிரயிந்துவத்தையும் முற்றாக மருந்துக்கு தந்து பாடஞ்சிடுதான் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உள்ள ஒரு இஸ்லாமியர் இல்லை அப்படி இஸ்லாமியருக்கான பிரயிந்துவத்தையும் வாய்ப்பையும் முற்றாக மருத்த வாடஞ்சிடதாக இருக்குது என்ன இஸ்லாமிய மக்கள் மீது திடீரெ அக்கறேன் எதற்காக இருந்தாக்கரு அப்ப இஸ்லாமிய மக்களை குறிவைத்து தொடர்ச்சியாக வேலை செய்கிறது வாடஞ்சிடுதா சிஏ கொண்டு வந்தான் எதுக்கு கொண்டு வர்றான் குடியுரிமை அளவிடுவதற்கு மதத்தை வைக்கிறாங்க பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் வரக்கூடிய இஸ்லாமிய அல்லாத நாடு மத சார்பற்ற நாடு மதத்தை அளவுகளாக வைக்க கூடாது ஆனால் இஸ்லாம்கிற ஒரே காரணத்தால் அவர்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படின்னு முத்தலாக் தடை சட்டம்னு இஸ்லாமிய பெண்கள் மீது திடீரெ கைவிடுது ஐயா மோடி குஜராத்தில் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கிற போது மூவாயிரத்தி இஸ்லாமிய மக்கள் துள்ள துணிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள் இஸ்லாமிய பெண்கள் வேட்டையாடப்பட்டார்கள் பாலி வன்படுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் ஒரு கர்ப்பிணி இஸ்லாமிய பெண்ணை துரத்தி கொண்டு போகிறார்கள் கலவரக்காரர்கள் சன் பரிவார் கூட்டத்தினர் கர்ப்பிணியின் வயிற்றை கிழித்து வயிற்றில் சிசை எடுத்து நெருப்பில் பொசுக்கி போட்டு கொன்றான் அன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் பெரும் அனுதிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் பில்கிஸ் பானுங்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன் கண்முன்னே தன் குடும்பத்தாரை கொடுத்தார் தன் குழந்தையை பறி கொடுத்தார் அந்த பில்கிஸ் பானுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல பில்கிஸ் பானுவின் குடும்பத்தாரை எவன் கும்பல் படுகொலை செய்தானோ அவனை விடுதலை செய்த கேடு கட்ட கட்சி வாரதி ஜனதா அந்த பில்கிஸ் பானு மீது வராத அக்கறை இஸ்லாமிய பெண்கள் மீது வந்து முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருங்க இஸ்லாம்கிற மார்க்கம் எல்லாத்தையும் பகுத்து வகுத்து எவ்வாறு இருக்கணும் தெளிவாக வச்சிருக்குது ஆனால் தேவையற்ற அந்த மதத்துக்குள்ள தலையிடுற அயோக்கியத்தனமான வேலையை பாரதிய ஜனதா செய்யுது பாரதிய ஜனதாவை இஸ்லாமியருக்கு எதிரி கிறிஸ்துவர்களுக்கு எதிரி சுருக்கி பார்க்க கூடாது அவன் ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிரி இந்த நாட்டை பிடித்தே பெரும் கேடு பிரதமர் நரேந்திர மோடி நாட்டை ஆள தொடங்கி பதினோரு ஆண்டுகளாக வாங்கி விட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் வர்றப்ப வளர்ச்சி என்று பேசினார் நாட்டை வளர்ச்சி பாதையை கொண்டு போவோம் கருப்பணத்தை மீட்போம் ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தரும் ஆனால் ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் நாடு எந்த அளவுக்கு முன்னேறி கிடக்குது ஒரு முன்னேற்றம் இல்லை இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் மத வெறுப்பு நடவடிக்கைகள் குறிப்பாக இன இஸ்லாமிய மக்களை திட்டமிட்டு ஒதுக்கிற அளவுக்கு வித நடவடிக்கையும் உணவுக்காக உணவுக்காக நீ வந்து ஆட்டையோ மாட்டையோ பணியிட்டால் கூட அது துடிதுடிக்க சாக கூடாது கூர்மையான கத்தியை கொண்டு ஒரே இல்லை அது அறுத்து சொல்லுது மார்க்கம் அதை துடி துடிக்க சாக விடாத மார்க்கம் அதான் கலால் மானிதர்களையும் வேட்டையாடுகிற இந்த பாடல் ஜனதா காலாள் உணவு புரட்சையா இருக்குது வாங்குகோதுனா புரட்சையா இருக்குது எல்லாம் புரட்சியாக இருக்குது உண்மையிலேயே வந்து இந்த வக்புவ வாரிய சட்ட திருத்தம் வந்து இஸ்லாமிய மக்களின் மேம்பாட்டுக்காக நலவாக்குக்காக கொண்டாடப்படுது கொண்டு வரப்படுது அப்படின்னா இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட பிறகு பாரம்பனத்தில் ஜெய் ஸ்ரீராம்ன்ற உலகத்தை வைச்ச வேண்டிய அவசியம் என்ன வக்வாரிய சட்ட திருத்த சக்கம் ஜெய்ஸ்லாமுக்கு என்ன சம்பந்தம் எதற்காக ஜெயஸ்லாம் கொண்டு வரணும் காரணம் நாங்கள் இஸ்லாமிய மக்களை தோற்கடித்து சட்டப்பூர்வமாக ஜனதாய பூர்வமாக தோற்கடித்து விட்டோம் என்ற உலகத்தை ஒரு கொடுங்கோல் ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சி சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு மோசமான ஆட்சியை யாரும் பார்த்ததில்லை பாஜக ஆட்சியாளர் யாருக்கு நன்மை நாட்டு மக்கள் பயன்படுறாங்களா பத்து பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜக தமிழ்நாட்டில் போராடியது கஷ்டம் போராடினாங்க ஏழை இந்து மாணவர்களுக்கு நாங்கள் கல்வி உதவித்தொகை கேட்கிறோம் இந்த ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டு காலத்தில் எத்தனை ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவி கொடுத்துட்டாங்க கொடுக்க மாட்டான் அவன் நோக்கம் மக்கள் மீதான பற்ற மக்களை இந்து இஸ்லாம் என்று துரைத்தாள் பாஜகவின் அரசியல் மதம்தானே தானே ஒழிய ஒருபோதும் மக்கள் நலன் இல்லை மத சிக்கலை மத பூசலை திட்டமிட்டு வருவாங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பேசுவாங்க தமிழ்நாட்டுல பிள்ளையார பேசிக்கிட்டு இருந்தான் தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு மார்க்கெட் எதுவும் தெரிஞ்ச ஒண்ணு பிள்ளையார பிரேக்கப் பண்ணிட்டு முருகனை செஞ்சுட்டாங்க தமிழ்நாட்டுல இங்க பேசுறது வெற்றிவேல் வேல் இங்க முழக்கம் போடுவாங்க தமிழ்நாட்டுல வெற்றிவேல் வேல் வீரர்கள் முழக்கம் போடுற பாட ஜனதா அருகாமல் இருக்கக்கூடிய கேரளாவில் புழக்கம் போடுவானா அங்கே போட மாட்டான் அங்கே வேணும்னு போடுவான் சாமியே சமையல் அங்கே சாமியே சமயம் சொல்ற பாரதி ஜனதா உத்தரப்பிரதேச சொல்லுவானா உத்தரப்பிரேஷ் சொல்ல மாட்டான் அங்கே ஜெயி ஸ்ரீராமான் உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிஷான்னு சொல்கிற பாரதி ஜனதா வேதுபகன் சொல்லுவானா அங்கே சொல்ல மாட்டான் அங்கே ஜெய்காடி ஓம்காலிப்பான் அங்கே ஓம் ஓம்காடிங்கிறவன் மகாராஷ்டிரா சொல்லுவானா அங்க சொல்ல மாட்டான் அங்கே கனவஞ்சா தான் போறியாம்பான் எந்தெந்த மாநிலத்தில் எது சிக்கலாக மாறுகிறதோ எது மக்களிடத்தில் கவனம் பெறுகிறதோ அதை கையில் எடுத்துக்குவான் மாட்டுக்கறி மாட்டுக்கறிந்தான் அடிப்பான் கேரளாவுக்கு போனா ஓட்ட போடு மாட்டுக்கறியை வீட்டில் கொண்டாந்து தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ கைகுடிகள்மா கிறிஸ்துவ மிஸ்ரிகளும்மா ஆனால் கோவாவில் அதே பாரதிய ஜனதா கிறிஸ்தவர்களை வேட்பாளர்கள் எடுத்துக்கணும் அவனுக்கு பாம்புதிங்கிற ஊருக்கு போனால் நடுத்து நடந்துருக்கான் பாஜகவுக்கு பெரிய கோட்பாடு இல்லை ஒன்று பசுமாடு இன்னொன்று பாகிஸ்தான் நாடு இதை தாண்டி எந்த கோட்பாடும் தேர்தல் வந்தால் பாகிஸ்தான் உள்ளே வந்துடும் பாகிஸ்தான் தாக்கல் கொடுத்துரும் பாகிஸ்தான் மீது இவ்வளவு கோபம் கொள்றேன் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் வந்து இந்தியா தோற்ற கூடாது இங்கிலாந்து கிட்ட தோத்தா கூட போதும் பரவாயில்லை ஆனா பாகிஸ்தான் தோத்த கூடாது சொந்தங்களே இந்த நாட்டை முன்னூறு ஆண்டு அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி வெள்ளைக்காரன் இங்கிலாந்து காரன் ஜாலியர் வாலாபாக்கில் முன்னோர்களின் நிலத்தின் முன்னோர்களை கொன்றது வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்காரன் மண்டுவான்றுகளை தூக்கிலிட்டது வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்காரன் பாகிஸ்தான்காரன் இல்லை அந்த இங்கிலாந்து மீது வராத வன்மம் கோபம் எப்படி பாகிஸ்தான் மீது வருது இந்த நாட்டின் நிலைக்காக பாடுபட்ட போது பாகிஸ்தான் நிலத்தில் இருந்த மக்களும் சேர்ந்து போராடினார்கள் அவன் விடுதலையும் போது துரிந்து போனான் எப்படி வந்து திருமணம் ஆன பிறகு தனி வீடு போகிறாங்களோ அதை விட துறிஞ்சு போயிட்டான் அந்த பாகிஸ்தான் பழைய மாறியது வரலாற்று துயரம் வரலாற்று பேரவரம் நீ பாகிஸ்தான் இது காட்ட ஆனா இங்கிலாந்து உன்னால காட்ட முடியுமா இங்கிலாந்து மீது கோபம் கொள்ள முடியுமா பாகிஸ்தான் மீது பாயிர பாகிஸ்தான் தூன்சம் செய்வோம் பாகிஸ்தான் மீது போர் ஆனா என்றைக்காவது பாரதிய ஜனதா சீனா குறித்து வாய் திறக்குமா சீனா குறித்து அருணாச்சல பிரதேச சொந்தம் கொண்டாடுறான் அருணாச்சல பிரதேச சீனாக்காரன் இது அருணாச்சல பிரதேசம் இல்லை தெற்கு திபேத்துங்கிறான் அந்த அருணாச்சல பிரதேச சொந்த கூடிய சீனாவை கண்டித்து நரேந்திர மோடி வாய் திறக்க துணிவிருக்கா ஒரு நாளும் சீனாவுக்கு தாக வாய் திறக்க மாட்டார் வாய் திறந்தார் ஒட்டம் தான் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நாம் கூட மார்பு அகன்ற மார்பு நினைச்சோம் கடைசியா தெரிஞ்சு வாய் எல்லாம் வாய் தானம் தமிழ்நாட்டில் பாஜக இன்னைக்கு அதிமுக திருட்டு வர்றேன் நம்ம ஒன்றும் சொல்லுவாங்க சனி பணம் தனியா போகாதுன்னு வா பாஜகவோடு திமுகவும் அதிமுகவும் ஒரே சமயத்தில் கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி தமிழ்நாட்டில் பாஜக மயிலும் தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் பாஜக வெளில போறது இல்லை அவனுக்கே தெரியும் எந்த காலத்தையும் பாஜக வெளில போறது இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சி வரட்சி குஜராத் வந்து சிறப்பா இருக்கு குஜராத் மாடல் குஜராத் இந்தியா முழுக்க வளர்ச்சி பிற மோடிக்கு ஓட்டு போடுங்க இந்தியா முழுக்க வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா நரேந்திர மோடி வெற்றி பெற்றார் தமிழ்நாட்டில் ஐந்து கட்சிக்கு மேல கூட்டணி வச்சான் மோடியை பிரதமராக்குவோம் ஓட்டு போடுங்கன்னு இந்தியா முழுக்க வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் மண்ணை கவியது இது வரலாறு ரெண்டாயிரத்தி பாஜக மண்டை கவியது ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது அதிமுக கூட்டணி வைத்த பாஜகவின் வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்க பயந்து ஜெயலலிதா படத்தை எம்ஜிஆர் படத்தை கொண்டு சொந்த கட்சிக்கான மோடி படத்தை அமித்ஷா படத்தை கொண்டு போனோம்னா ஓட்டு போட மாட்டான்னு பயப்பட்ட நிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் அந்த தமிழ்நாட்டில் எந்த ஆளுத்தையும் பாஜக வர போறதும் இல்லை வெள்ள போறதும் இல்லை அண்ணாமலை பெரிய இருந்தார் ஒரு புதிய செருப்பை கொடுத்து அனுப்பிட்டாங்க இனிமேல் நருணாநாயகர் யார் வந்தாங்க தமிழ்நாட்டில் பாஜக கதைக்காக போதும் இல்லை மத்தியில் அதிகாரத்தை வச்சு ஓட்டி கொண்டு அதுவும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஒன்பத முடிஞ்சிடும் இவன் ராமர் கோயில் தான் ராமர் ராஜ்யம் ராமரின் பேரை சொல்லி அரசியல் பண்ணான் இஸ்லாமிய வெறுப்பத்துவா அந்த ஜனதா இந்த முறை இருபத்தி நாலில் ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் தொகுதியில் சமாஜ்வாதிக்கு தோத்து போச்சு ராமர் கோயில் இருக்கிற இடமே பாஜக தோத்து போச்சு மண்ணை கவியது அதுவரை ஜெய் ஸ்ரீராமன் என்று வந்த நரேந்திர மோடி ஒருசா பரப்புறையும் போது ஜெய் ஸ்ரீராம்களை கைவிட்டு ஜெய் ஜெகநாத் ஜெகநாத் ராமருக்கு மார்க்கெட்டில் விட்டுருவோம் அப்ப யாரு பூரி ஜெகநாத் எடுத்துக்கோ ஜெய் ஜெகநாத் அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் இந்தியாவை இந்துஸ்தான மாத்தணும் இந்த நாட மத நாடாக மாத்தணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சாஸ்திரத்தை திருத்தணும் மொத்தமா மாத்தி திருத்தணும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றி நிறுத்தணும் அப்படி இல்லையா அவன் இந்து மதத்துக்கு திரும்ப சொல்றேன் நாங்கள் இந்து மதம் திரும்பினா எந்த மதத்துல எந்த சாதனை வச்சுக்கவே நீ எந்த போகிறேன் போற சேகர் போல குருமூர்த்தி போல ஆரிய பார்ப்பனாக்கியா உலகத்திலே ஒரு கேடு கட்ட மதம் இருக்கிறதுனா இந்து மதம் தான் உலகத்துல பல்வேறு சமயங்கள் இருக்கு மத நதமும் எந்த மதமும் தன் மதத்தோட இலக்கியங்களை காப்பியங்களை புராணங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லல ஆனா இந்து மதம் சொல்லுது நீ புராணத்தை படிக்க கூடாது படித்தால் அடுத்த பிறவிலே பேயாக பிறப்பாய் நீ காதலை கேட்டால் ஒரு காதலை ஈயத்தை காட்சி ஊத்தருந்தது இஸ்லாம் மார்க்கம் இருக்கு கிறிஸ்தவ மார்க்கம் இருக்குது அந்த மாற்றங்கள்ல ஆற தழுவுது எங்கள் மதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுது ஆற தழுவுது ஆனா இந்து மதம் சாதிகளாக துண்டாடுது பார்த்தால் திட்டு தொட்டால் திட்டு சபை கிடது மன தர்மத்தை எழுதி வைத்து என்ன சாதிகளாக பகிர்கிறது இந்த சாலையில் நீ நீர் எடுக்க கூடாது அந்த சாலை வழியாக நீ போகக்கூடாது இந்த குளத்தில் நீர் எடுக்க கூடாது என்று தடை விதிக்கிறது அண்ணல் அம்பேத்கர் முழக்கத்தை முன்வைத்தார் நான் இந்துவாக பிறந்து விட்டேன் ஒருபோதும் இந்துவாக இறக்க மாட்டேன் இந்துக்கள் எறும்புக்கு சக்கரை இடுவார்கள் மனிதர்கள் நீடு திருடுக்க தடை விதிப்பார்கள் மகாத்மாக்கள் வந்தார்கள் மகாத்மாவை போனார்கள் ஆனால் தீண்டப்படாத மக்கள் மட்டும் தீண்டப்படாதே என்று சொல்லுகிறார் அப்படிப்பட்ட இந்து மதம் நம்மை ஆட்கொண்டு சாதிகளாக பிளந்து பிடிக்கிறது நாட்டை ஆளக்கூடிய பாரதி ஜனதா இந்த நாட்டை நாசமாக்க என்னென்ன வேலை இருக்கிறதோ அத்தனை வேலைகளும் ஆண்டுகளை செய்து கொண்டிருக்கு காஷ்மீரோட மாநில தனிமையை பறிச்சு கச்சத்தீவை திருப்பி எடு என்று ஆனா அதற்கு எந்தவித முன்னகர்வும் இல்லை பாரதி ஜனதா எதுவும் இல்லை அதே சமயத்தில் அவன் காஷ்மீரை துண்டாடிட்டான் காஷ்மீர் சுதந்திர இந்தியாவில் காஷ்மீர் இல்லை நேருவோட ஒப்பந்தத்தின் படி உடன்பாட்டின் படி இந்தியாவோட சேர்க்கப்பட்ட இடம்தான் காஷ்மீரை ஒழிய காஷ்மீர் காஷ்மீருக்கு சொந்தமே ஒழிய இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்தது இல்லை இது வரலாறு அந்த காஷ்மீர் நிலத்து மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை கட்டமைத்து விட்டு இயல்பான வாழ்க்கையை தொலைக்கச் செய்திருக்கிறது பாரத அதே போல பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர துடிக்கிறான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான் ஒரே மாதிரி கொண்டு பஞ்சாபில் இருக்கிற சீக்கியன் அவன் தாடி எடுத்துட்டு தர்மன் எடுத்துட்டு அவன் எல்லோரையும் உழவ முடியுமா சீக்கியன் கட்சி வைத்து கட்சியோடு பார்லமெண்டத்துக்குள்ள போகிறதுக்கு அவன் வந்து வானொலி நிலையத்துக்குள்ளே போறதுக்கு அனுமதி இருக்கு ராணுவத்தில் பணி முடிஞ்சாலும் தாடி வைத்துக் கொள்ளலாம் செஞ்சதுக்கு உரிமை இருக்கிறது அந்த உரிமை நீக்க முடியுமா ஒரு பொது சிவில் சட்டத்தின் படி எது இருக்குதெல்லாம் ராமர் கோயில் கட்டணும் ராமர் கோயில் கட்டணும் கட்டினா அங்கே ஒழுகுது ஒழுகி தண்ணி விட்டுது இப்போ ராமர் கோயில் கட்டி நாட்டு என்ன வேணுமா என்ன கிடச்சிச்சு ராமர் கோயில் தொடங்கி இப்போ எல்லா கோயிலும் கைவிக்கிறேன் திருப்பரை கொண்ட மலையில் அங்கே வந்து இவர் தாங்க இருந்தார் இந்த வந்து நம்ம நகர்த்தி கொண்டு வைக்கிறேன் அரசியல் எப்போதும் மத பூசல் மத சிக்கல் மக்களை துடித்தாலும் சூழ்ச்சி அதை வைத்து மக்களை நினைக்கிறேன் நாடு முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் பெரிய சிக்கலுமே உள்ளாக்கிறேன் இந்த நாட்டின் பாடுபடல மோகன் பகவத்தோட முன்னோர்கள் பாடுபடல சாவர்கர் பாடுபடல கோல்வர்கள் பாடுபடுது கோட்ஸே பாடுபடுது ஆனால் எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த நாட்டு விடுதைக்காக பாடு கொண்டிருக்கான் ரத்தம் செஞ்சுருக்கான் வீர்வை செஞ்சிருக்கான் உயிரை விளையாட கொடுத்துருக்கான் சிறைஞ்சு போயிருக்கான் தூக்குளம் செஞ்சுருக்கான் நாற்று விடுதலைக்காக பாடு கொண்ட இஸ்லாமிய சொந்தங்கள் இன்றைக்கு உதைக்கப்படுறாங்க நாட்டு விடுதலைக்காக எந்த பகுதிகளும் செய்யாத ஆர்எஸ்எஸ் அதன் அரசியல் முடிவான பாரதியர்களார் நாட்டை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது கடந்த வரலாற்று பேரவனம் இந்த தேச விடுதலைக்கும் பாஜகவும் எந்த தொடரும் இல்லை தேசம் நடந்துக்கும் பாஜகவுக்கு தொடர்பும் இல்லை ஆனா வியாக்கியம் இருப்பான் நாங்கள் தான் நாட்டை பாதுகாக்க போறோம் நாங்கள் தான் நாட்டை சுபிச்சமாக்க போறோம் இந்த வம்புவாரி சட்ட திருத்தம் இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று பார்க்கக்கூடாது ஒரு ஜனநாயக படுகொலை ஒரு மதத்வேஷம் ஒரு அரச பயங்கரவாதம் ஒரு அரச வன்முறை என்றுதான் பார்க்கணும் எந்த ஒரு சிக்கலையும் அதை சார்ந்த ஒரு ஒரு சாரர் மட்டும் போராடினால் தீர்வு கிடைக்காது ஆனால் ஒட்டுமொத்த நாடும் திரண்டு போராடுகிற போது அது தீர்வை என்றும் விடுதலை பெறும் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற முடியாதுன்னா போராடி பஞ்சாப் நிலத்திலிருந்து போன விவசாயிகள் போராடி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வச்சாங்க ஜல்லிக்கட்டு தான் நடப்பதற்கான சட்டப்பூர்வ வாய்ப்புகள் இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க மாணவர்களும் இளைஞர்களும் போராடி அதை சாத்தியப்படுத்தாங்க அதே போல இந்த வக்குவாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாம் மாநிலம் முழுக்க போராட்டங்களை நாம் தமிழக கட்சி உனக்கி எடுத்திருக்கிறது இது அடையாள போராட்டம் தான் இதை அடியுற்றி எல்லா தரப்பு மக்களும் போராடணும் நாம் சிஏ வந்து போராடணும் சாயின் பாருங்கன்னு எல்லா இடத்தையும் அவர் வந்து குடும்பம் குடும்பமாக போராடணும் அந்த சமயத்தில் கொரோனா வந்ததால அதை காரணமாக காட்டி போராட்டத்தை வந்து ஒடுக்கிட்டாங்க இந்த முறை எந்த தடையும் இல்லை நாம் சுதந்திரமாக போராடலாம் அதனால இந்த வற்பு வாரிய போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக மக்களின் கவனம் இருக்கும் போராட்டமாக மக்களின் விழிப்புணர்வீட்டும் போராட்டமாக செய்கிறோம் இதை பின்பற்றி தொடர்ச்சியாக இதுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க போராட்டங்கள் எடுத்தால்தான் மத்தியாளக்கூடிய பாரதிய ஜனதா அடிப்படையும் அது முன்வரைவாக மசோதா கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது பெரிய ஆபத்து நிகழ்ந்திருக்கிறது இஸ்லாம் மக்களை நாகற்றவர்களாக சொத்துகளற்றவர்களாக மாற்றுங்கிற சதி செயலின் செயல்பாடு தான் இது அதை உணர்ந்து தெளிந்து இந்த பக்வு வாரிய சட்டத்திற்காக வலிமையான போராட்டங்களை இருப்போம் தொடர்ச்சியாக களத்தில் இருப்போம் உறுதியாக இதில் வெற்றி பெறுவோம் நன்றி வணக்கம்